ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு IPL தொடரில் அனைத்து அணிகளையும் தனது ஆக்ரோஷமான பேட்டிங்கினால் பயமுறுத்தி வந்த இரு அணிகளும் நேருக்கு நேர் மோதி பார்த்தால் எப்படி இருக்கும்? அப்படியேப்பட்ட ஒரு போட்டிதான் பிளே ஆஃப் சுற்றின் முதல் குவாலிஃபயரில் நடக்க உள்ளது. இருநூறு பிளஸ் ரன்கள் எல்லாம் எங்களுக்கு சாதாரணம் என கூறும் அளவிற்கு அடித்த கொல்கத்தா மற்றும் ஹைதராபாத் அணிகள் மோதும் போட்டியில் யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்பதை விட எத்தனை சிக்சர்கள் பறக்கவிடப் போகிறார்கள் என்பதே தற்போதைய கேள்வி. அந்த அளவுக்கு பலமான பேட்டிங்கை வைத்துள்ளனர். இந்த இரு அணிகளில் யாருக்கு வெற்றி என்பதை சிறு அலசல் மூலம் பார்க்கலாம் வாருங்கள். அகமதாபாத் பிச்சை பொறுத்தவரையில் பேட்டர்களுக்கு தீனி போடக்கூடிய ஒன்றுதான். அதே சமயம் பவுலர்களுக்கும் நல்ல பவுன்சர்கள் கிடைக்கும். ஆனால் அது சிகப்பு நிற மண்ணை கொண்ட பிச்சாக இருந்தால் மட்டும்தான். ஒருவேளை பிளாக் சாயில் பிச்சாக இருந்தால் ஸ்பின்னர்களுக்கு ஏற்றவாறு ஸ்லோவாக மாறிவிடும். கொல்கத்தா அணியில் முக்கிய வீரரான பிலிப் சால்ட் தாய்நாட்டிற்கு திரும்பிவிட்டார். எனினும் அந்த அணியில் Sunil Narine, Andre Russell, Rinku Singh என அதிரடி பேட்டர்களை வைத்துள்ளனர். அதே சமயம் ஹைதராபாத் அணியை எடுத்துக்கொண்டால் அபிஷேக் சர்மா, டிராவிஸ் ஹெட், கிளாசன் என அதே மூன்று முரட்டுத்தனமான பேட்டர்களை வைத்துள்ளது. இந்த ஆறு பேரின் ஆட்டங்கள் தான் ஆட்டத்தின் ஸ்கோரை நிர்ணயிக்கும் என கூறலாம். கொல்கத்தாவின் மிடில் ஆர்டரில் கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் நல்ல ஃபார்முடன் இருக்கிறார். ஹைதராபாத் அணி ராகுல் திரிபாதியை வைத்துள்ள போதும் அவரின் சமீபத்திய ஃபார்ம் கூறிக்கொள்ளும் அளவிற்கு இல்லை. இந்த பகுதியில் ஹைதராபாத் அணியை விட கொல்கத்தா ஒரு படி மேலே உள்ளது. கொல்கத்தாவின் பேட்டிங் ஆர்டரை சரிப்பதற்கு ஹைதராபாத் அணியுடைய துருப்பு சீட்டாக இருக்க போவது புவனேஷ்குமார் என கூறலாம். ஏனென்றால் சுனில் நரேனை பவர் பிளேவில் சமாளிக்க அவரால் மட்டுமே முடியும். இதுவரை அவருக்கு எதிராக இருபத்தி ஐந்து பந்துகளை வீசி இரண்டு முறை விக்கெட் எடுத்துள்ளார். புவனேஸ்வர் குமார் மட்டும் இதனை செய்துவிட்டால் தொடக்கத்திலேயே கொல்கத்தாவிற்கு தடுமாற்றம் ஏற்படலாம். இது மட்டுமல்லாமல் நடப்பு IPL இல் அதிக யாக்கர்களை வீசி அதில் வெற்றி கண்டதில் பும்ராவுக்கு அடுத்து புவனேஸ்வர் குமார் தான் இருக்கிறார். இதுவரை முப்பத்தி ஒரு யாக்கர்களை வீசியுள்ளார். எனவே புதிய பந்தில் நரேன் அதை எதிர்பார்க்கலாம். மறுபுறம் கொல்கத்தாவின் துருப்பு சீட்டாக இருக்க போவது வருண் சக்கரவர்த்தி தான். அதிர்ஷ்டவசமாக கருப்பு மண் கொண்ட பிச் கிடைத்துவிட்டால் வருண் சக்கரவர்த்தியின் சுழலில் இருந்து தப்பிப்பது அவ்வளவு எளிதான விஷயமல்ல. நடப்பு தொடரில் பதிமூன்று போட்டிகளில் பதினெட்டு விக்கெட்டுகளை சாய்த்துள்ளார். இந்த போட்டியில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியவர்களில் டி நடராஜனும் ஒருவர். யாக்கர் ஸ்பெஷலிஸ்டாக இருந்து வந்த அவர் பேட் கமின்ஸின் உதவியுடன் தற்போது ஸ்லோயர் பவுன்சர்களை வீசும் கலையையும் கற்றுக்கொண்டார். கடந்த சில போட்டிகளில் ஸ்லோயர் பந்துகளை மட்டும்தான் வீசி வருகிறார். இதனால் அவரின் பந்துவீச்சில் அவசரப்பட்டு பேட்ஸ்மேன்கள் விக்கெட்டை இழக்கின்றனர். டெத் ஓவர்களில் பேட்டை சுழற்றும் ஆண்ட்ரே ரசல் வந்தவுடன் நிச்சயம் நடராஜனை பந்து வீச அழைப்பார்கள் என்பதில் சந்தேகமில்லை. இந்த போரில் வெற்றி காண்பவரை பொறுத்துதான் போட்டியின் ஸ்கோரே மாறக்கூடும். மறுபுறம் ஸ்டார்க் தனது பழைய ஃபார்மில் வந்து கொண்டிருக்கிறார். இந்த தொடரின் தொடக்கத்தில் தடுமாறி வந்தவர் தற்போது பழைய ஃபார்மிற்கு வந்து உள்ளார். எனவே ஹைதராபாத் அணி சேசிங் செய்யும் பட்சத்தில் டெத் ஓவரில் ஸ்டார்க் வருவார் என்பதை மனதில் வைத்து விளையாட வேண்டும். கடைசியாக இரு அணிகளும் மோதிய போட்டியில் கூட வெறும் நான்கு ரன்கள் வித்தியாசத்தில்தான் ஹைதராபாத் தோல்வியடைந்தது. எனவே டாஸ் தான் இப்போட்டியில் முக்கிய பங்காக இருக்க போகிறது. ஏனென்றால் அகமதாபாத் மைதானத்தில் டாஸை வென்று ஃபீல்டிங்கை தேர்வு செய்தவர்கள்தான் அதிக முறை வெற்றி கண்டுள்ளனர். அந்த வகையில் பார்த்தால் ஹைதராபாத் அணிக்கு சேசிங் சற்று பலவீனமான ஒன்றாக உள்ளது. ஆனால் கொல்கத்தாவுக்கோ சேசிங் மிகவும் எளிமையானது. எனவே இதனையெல்லாம் சமாளித்து எந்த அணி வெற்றி காணும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.